Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன் வாயிலாக இந்த வீடியோல டீட்டெயில்டு அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை உங்களுடைய ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்க ராசிக்கான பலன்களை நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் பண்ணிக்கோங்க. உங்க ராசிக்கான பலன்கள் நீங்கள் அதில் கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று அனைவரும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்து சிறப்பான நெறியுடன் வாழும்படி அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருட ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும்பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. தனஸ்தானாதிபதியையும் தனகாரகனையும் இன்றைய தினம் குரு பார்க்கிறது. மேலும் கன்னி ராசியில் குரு பகவான் அமைந்துள்ளது. இரண்டாம் மற்றும் நான்காம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். நாலு ஏழுக்குடைய கேந்திரங்களில் நல்ல சிறப்பான சுபகிரகங்கள் இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் ஏழாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நல்ல பலன்களை தரும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடிய வகையில் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. தோல்வியடைந்த காரியங்களையும் அந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கங்க. ஒரு லிஸ்ட்டை ஏற்படுத்திக்கிட்டு அனைத்து காரியங்களையும் இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்க. நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றி பெறாமல் இன்னைக்கு வைக்க மாட்டீங்க நண்பர்களே. இந்த தினம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு அனைத்து விதமான இடத்துலயும் இருக்குங்க. வீடாக இருக்கட்டும், அலுவலக பணிகளாக இருக்கட்டும், உங்களுக்கு சந்தோஷமான நல்ல சூழ்நிலைகள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் குடும்பத்தினுடைய வருமானத்தை உயர்த்துறதுக்கு புதியதாக நீங்கள் திட்டம் தீட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிலும் நீங்கள் அதிகமான சக்சஸை பெற முடியும். இந்த தினம் யதார்த்தமா நீங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சக்திகளையும் உங்களது எண்ணங்களையும் நீங்கள் கற்பனைகளை இன்னைக்கு செலுத்தாம யதார்த்தமா நீங்க நடைமுறையில் என்ன சாத்தியமோ அதில் செலுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த தினம் அமையும். கற்பனை மட்டும் செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருந்தா எதுவுமே பிரயோஜனம் இல்லைங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்னா, ஆசைப்படுறீங்க, ஆனா ஆசைப்படுறீங்க தவிர அதை அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள மாட்டீங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் அதில் செலுத்துங்க. முந்தைய முதலீடுகள் காரணமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க.
ஆரோக்கியம் மிகச்சிறப்பான வகையில் முன்னேறும். பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்ககிட்ட பொறுமை கொஞ்சம் குறைவாகவே இருக்குங்க. ஆனா உங்களுக்கு வருமானங்கள் கொஞ்சம் வேற வேற வகையில வரக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது வார்த்தைகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்படி நீங்க கடுமையான வார்த்தைகளை இன்னைக்கு சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்க சுத்தி இருக்கிறவங்களாம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மற்றபடி வீட்டில் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அலுவலக பணிகளிலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையில் நீங்கள் அனுமதிக்காதீர்கள். இதனால் உங்களது காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை அமைத்துவிடும். எனவே நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் அனுமதிக்காமல் இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். சில சிக்கல்களை உங்களது வாழ்க்கை துணை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது சொந்த விருப்பத்திற்கு நீங்க ஹாப்பியா இருக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஓய்வு நேரத்துல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஏதாவது ஒன்றை செய்வீங்க. சுயநலமாக இன்றைய தினம் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. நல்லா தூங்கி எந்திரிக்கக்கூடிய நல்ல தூக்கத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இதன் மூலமாக நீங்கள் முதி மிக மிக புத்துணர்ச்சியாக அடைய ஒரு நல்ல ஒரு மனநிலையை பெற முடியும். மேலும் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக புத்துணர்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. சுறுசுறுப்பாக இன்னைக்கு இருப்பீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக வீட்டிலும் அதிகரிக்கும், அலுவலக பணியிலும் அதிகரிக்கும். ஒரு சிறந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் ரெட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. லைட் ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது மிதுனராசி அன்பர்களில் இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாம் நீங்கி நீங்கள் சுறுசுறுப்பாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களது உறவினர்களை நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உத்தியோக பணிகளில் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலையில் நிலவக்கூடிய யோகம் இருக்கு. அலுவலக பணிகளை உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் சில ஆடம்பரமான பொருட்களை வாங்கி சேர்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பொருட்களை வாங்கியும் மகிழ்வீங்க.
இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது வண்டி வாகனத்தை மாற்றணும் அப்படின்னா அதுக்காக இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதிலும் நீங்கள் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை பெற முடியுங்க. இன்றைய தினம் தொழிலில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள்லாம் நீங்கி நல்ல முன்னேற்றங்கள் தொழிலில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த விதமான போட்டி பந்தயங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமாக இன்றைய தினம் நிலைமை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் எந்த காரியத்திலும் நீங்கள் அலட்சியமின்றி செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அலட்சியமா எந்த காரியத்திலும் நீங்கள் செயல்படாதீங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை நண்பர்களே. இந்த தினம் கூடுதல் கூடுதல் கவனம் உங்களது காரியங்களில் நீங்கள் செலுத்துவீங்க. அதை இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அலட்சியம் வேண்டாம். உங்களது காரியங்களில் வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு தேவையான ஆதரவுகள், ஒத்துழைப்புகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும் என்பதால் நீங்கள் முயற்சித்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் முயற்சிங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்ல ஆதரவு பெருகும் நாளாக இன்றைய தினம் அமைங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.